ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மொபைல் பேட்டரி வெடிக்கிறதுனால அதோடைய விளைவுகள் என்னன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை விட 100 மடங்கு மோசமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைலில் இருக்கக்கூடிய பேட்டரி அது வெடிக்காமல் இருக்கிற அது வந்து நம்முடைய உடம்புக்கு வந்து எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விளைவுகளை, ஒரு தீமையை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிங்கன்னா நீங்கள் வந்து மொபைல் ஃபோனே பயன்படுத்த மாட்டீங்க. அப்படி ஒரு விளைவு அது. என்னங்க சொல்கிறீங்க, அவ்வளோ ஒரு மோசமான விளைவு அது, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அது குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் Tamil Abbasi YouTube channel subscribe பண்ணலாம், மறக்காமல் இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட அது பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் எப்போல்லாம் ஒரு டெக்னிக்கல் வீடியோ போகிறோமோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். ஓகே, வாங்க இந்த வாரம் வீடியோக்குள் போகலாம். நம்முடைய மொபைல் பேட்டரி வெடித்தது அப்படின்னா அதோடைய விளைவுகள் வந்து வெளிப்படையாகவே நமக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் தினம்தோறும் அன்றாடம் நாம் பயன்படுத்தும் மொபைலுடைய பேட்டரி வந்து நம்முடைய உடம்புக்கும் நம்முடைய கண்களுக்கும் ஏகப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. இதை வந்து இப்போ ரிசர்ச் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய லித்தியம் அயன் பேட்டரி, இந்த பேட்டரி வந்து மிக விரைவாக வந்து சார்ஜ் ஏறும், ரொம்ப நேரம் வந்து சார்ஜ் நிற்கும். அதுக்காக இந்த பேட்டரி இப்போ உள்ள எல்லா ஸ்மார்ட் ஃபோன்லுமே இந்த பேட்டரி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம இந்த பேட்டரி வந்து கார்போ மோனாக்சைடு இது போன்ற வந்து நச்சுத்தன்மை கொண்ட நூற்றுக்கணக்கான வாயுகளை வந்து வெளிப்படுத்துது. அதன் காரணமாக நம்முடைய பார்வை புலன், நம்முடைய கேட்கும் திறன், நம்முடைய தோல் நோய் இதுபோல் வந்து நமக்கு தெரியாமல் புதிது புதிதாக நோய்கள் வந்து இது மூலயமாக உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரிசர்ச் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே வருத்தமளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பக்கம் ஸ்மார்ட் ஃபோனுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போய்கிட்டு இருக்குது. ஒரு smartphone இல்லைன்னா நம்மளால் இருக்கவே முடியாத அளவுக்கு நம்முடைய தேவைகள் கூடிகிட்டே போயிட்டு இருக்குது. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மொபைலால் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து ரொம்ப மிக மோசமாக இருக்குது. ஸோ இது வந்து இப்போதைக்கு பேட்டரியுடைய இன்ஃபர்மேஷன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்முடைய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இதுபோல் பயன் தரக்கூடிய மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.